நீங்க இவ்வளோ காலமா எதிர்த்து அரசியல் பண்ண கட்சி திமுக. இப்ப திமுகவுலேயே இணைஞ்சு அதை பத்தியான பாசிட்டிவான விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அந்த இது எப்படி உணர்றீங்க?
சொல்ல வேண்டியிருக்குங்கிறது இல்லை, ரொம்ப விரும்பித்தான் சொல்கிறேன்.
ஆ.
ஏன்னா நெகட்டிவாக அதிமுக போயிடுச்சு. அதாவது கூட்டணி வந்து கூட்டணிக்கும் கொள்கைக்கும் வேறுபாடு உண்டு, கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு எடப்பாடியாரே சொல்கிறார். எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து கூட்டணியும் கொள்கையும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அதிமுகவில் உருவானதற்கு பிறகு அதிலிருந்து விலக வேண்டிய கட்டாயம் என் போன்றவருக்கு ஏற்பட்டது. நீங்கள் ஒரு கூட்டணி கட்சி இருக்குது, அம்மா வந்து bjp யோட கூட்டணி வச்சாங்க, bjp அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அதை போல kalaignar bjp யோட கூட்டணி வைத்தார், bjp கலைஞரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. காங்கிரஸோடு kalaignar கூட்டணி வைத்தார், காங்கிரஸ் கலைஞரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. நாம் எவ்வளவு இடம் கொடுக்கிறோமோ அதை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் இப்போது திரு எடப்பாடி அவர்கள் வைத்திருக்கிற இந்த கூட்டணி என்பது bjp சொல்வதை இவர்கள் கேட்டுக்கொண்டு போகின்ற அளவிற்கு அப்படியே தி வே ரவுண்ட் அப்படியே மாறி இருக்கிறது. இதை வந்து என் போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால தான் நான் அதிமுகவிலிருந்து விலகினேன், வேறு எந்த காரணமும் இல்லை.